அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஷைதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வ ஷஹதிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். ரமலான் மாதத்தினுடைய சிறப்புகள் அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ரமலான் மாதம் அருள் நிறைந்த மாதம். அந்த மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம வந்து நன்மைகளை அதிகமாக செய்கின்ற மாதம். பிழை பொறுப்பு, அதாவது நம்ம வந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மாதம். அல்லாஹ் தாலா வந்து அதிகமாக நெருங்குற வாய்ப்பை வந்து பெற்று தருகின்ற மாதம். சொர்க்கத்தின் வாசல்கள்லாம் வந்து திறக்கப்பட்டு நரகத்துடைய வாசல்கள்லாம் மூடப்படுகின்ற மாதம். ஷைத்தான்கள்லாம் வந்து விலங்கிடக்கூடிய மாதம் அந்த மாதத்தில் தான். 1000 மாதங்களை விட சிறப்பு மிக்க ஒரு இரவை வந்து கொண்ட மாதமாகும். இன்னும் வந்து புனிதமான அல் குரான் வந்து அந்த மாதத்தில் தான் அருளவும் பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான் அல் குரானில் 2வது அத்தியாயத்தில் 186வது வசனத்தில், ரமலான் மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நேர்வழியை தெளிவுபடுத்தி சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய குரான் வந்து அந்த மாதத்தில் தான் மக்களுக்கு நேர்வழியாக அருளப்பட்டிருக்கு. எனவே உங்களில் வந்து அந்த மாதத்தை அடையிறவங்க அதில் வந்து நோன்பு நோற்றுக்கொள்ளுங்க. நோயாளியாகவோ இல்லை பயணியாகவோ இருந்தீங்க அப்படின்னா வேறு நாளில் வந்து இந்த விடுபட்ட நோன்புகளை வந்து நோற்கட்டும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்தி நன்றி செலுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமலான் மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி கூறியிருக்காங்க. ரமலான் வந்துருச்சு அப்படின்னா வானத்தின் வாசல்கள்லாம் வந்து திறக்கப்படுமா, நரகத்துடைய வாசல்கள்லாம் அடைக்கப்படுமா, ஷைத்தான் வந்து விலங்கிடப்படுகிறான் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்கன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. புகாரில் 1899 வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆதமுடைய மக்களெல்லாம் வழிகெடுத்து பாவங்களை செய்ய வைத்து நம்மளை வந்து நரகவாசிகளாக ஆக்கணும் அப்படின்றதான் ஷைத்தானுடைய ஒரே குறிக்கோள். ரமலான் மாதத்தில் வந்து அல்லாஹுடைய அடியார்கள்லாம் பாவங்களை வந்து செய்யாமல் அல்லாஹ் மன்னித்து விடுறதால ஷைத்தானுடைய இந்த முயற்சி வந்து எப்படி ஆகுது, தோல்வியில தான் முடியுது. இதுவே வந்து ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான் அப்படின்றதுக்கு விளக்கமும் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க, நீங்கள் வந்து ரமலான் பிறையை கண்டுட்டீங்க அப்படின்னா நோன்பு நோற்று கொள்ளுங்க. மறுபிறையை வந்து பார்த்தீங்கன்னா நோன்பை விட்டு விடுங்க. உங்களில் வந்து வானில் மேகமூட்டம் பார்த்தீங்க தென்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து 30 நாளாக வந்து கணக்கிட்டு கொள்ளுங்கன்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. புகாரியில் 1900 இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் வந்து ஒரு இரவு இருக்குது. அது வந்து 1000 மாதங்களை விட சிறந்ததான ஒரு இரவாம். ஒரு நாள் நம்ம வந்து வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த நாளுக்குடைய கூலி தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதத்தில் வந்து இந்த லைலத்துல் கதிர் என்ற இரவில் வந்து நம்ம நின்று வணங்கிட்டோம் அப்படின்னா 1000 மாதங்கள் வந்து நின்று வணங்கி கிடைக்கிற கூலியை காட்டி நம்மளுக்கு இன்னும் கூடுதலான நன்மை தான் கிடைக்குமா. ஒரே இரவில் வந்து நம்ம நின்று வணங்கி நம்ம வந்து அடைஞ்சிடலாமா. உதாரணத்துக்கு 2 ரக்காயத்து வந்து தொழுது வந்திருக்கோம். டெய்லி 1000 மாதங்கள் வந்து 2 ரக்காய் தொழுது வந்திருக்கோம். அதுக்கு கிடைக்கிற நன்மையை காட்டியும் இந்த இரவில் வந்து 2 ரக்காய் தொழுவதற்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி அல்லாஹ்வும் அல் கத்ரி அப்படின்ற அத்தியாயத்தில் வந்து சொல்கிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அதுராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் வல் மலாயிகத்தி வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇ ஃபஜ்ர். நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமான லைலத்துல் கதிர் என்ற இரவில் இறக்கணும். இதுலேருந்து நம்ம ரமலான் மாதத்தில் லைலத்துல் கதிர் இரவில் வந்து அல் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த மிக்க மேலானதாகுமா. அதில் வந்து மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குவாங்களாம். சாந்தி வந்து நிலவி இருக்கும். அது வந்து விடியற்காலை உதயமாகிற வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். இந்த லைலத்துல் கதிருடைய இரவு எப்போ அப்படின்னா அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. ரமலானில் இறுதி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளை வந்து லைலத்துல் கதிர் இரவை வந்து தேடிக்கொள்ளுங்க அப்படின்னு வந்து புகாரியில் 2017 வந்து இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. மாபெரும் நஷ்டத்திற்குரியவன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பரில் ஏறி ஆமீன் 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 அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. அப்போ வந்து அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் வந்து மிம்பரில் ஏறும்போது ஆமீன் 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 அப்படின்னு வந்து கூறினீங்களே அப்படின்னு வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்கிட்ட வந்து யார் வந்து ரமலான் மாதத்தை அடைஞ்சோ அவங்க பாவங்கள் வந்து மன்னிக்கப்படாமல் இருந்து நரகத்திற்கு செல்கிறாங்களோ அவங்க வந்து அல்லாஹ் அவரை வந்து அல்லாஹ் தன்னுடைய அருளில் வந்து தூரமாகட்டும் அப்படின்னு கூறி ஆமீன் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமீனும் சொல்லியிருக்காங்க. யாருக்கு வந்து பெற்றோர் இருவருமே இல்லது பெற்றோர் இருவருமே இல்லது ஒருவர் இருந்தும் அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யாமல் இறந்து நரகம் செல்கிறாங்கல்ல, அவங்கள வந்து அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாகட்டும் அப்படின்னு கூறி ஆமீன் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமீனும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து யாரிடம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி கூறப்பட்டு அவங்க மீது வந்து சலவாத் கூறவில்லையோ அவரை வந்து அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் அப்படின்னு கூறியிருக்காங்க. ஆமீனும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த ஹதீஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த ரமலான் மாதத்தில் நம்ம பாவங்களை வந்து மன்னிக்கப்படலை அப்படின்னா எப்பவுமே மன்னிக்கப்படாது அப்படின்னு. இந்த நோன்பினுடைய சிறப்புகள். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான வணக்கம் நோன்பு தான். நோன்பு நரகத்திலிருந்து காக்கும் கேடயமாகுமா. நோன்பாளியுடைய வாயில் வர வாடை இருக்குல்ல, அது வந்து அல்லாஹ்விடம் வந்து கஸ்தூரியை விட சிறந்ததாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இன்னும் வந்து நோன்பாளிகளுக்கு வந்து 2 மகிழ்ச்சிகள் வந்து கிடைக்குமா. ஒன்று வந்து நோன்பு திறக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி, இன்னொன்று வந்து தனது இறைவனை வந்து சந்திக்கும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியாகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. புகாரியில் 1904 வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நோன்பை வந்து எப்படி வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது அத்தியாயத்தில் 187வது வசனத்தில் வந்து சொல்லி காட்டுறான். நீங்கள் உங்கள் மனைவியருடன் வந்து கூடுவது உங்களுக்கு வந்து நோன்பு கால இரவில் வந்து கூடுவது உங்களுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து தொடர்ந்து சொல்கிறான். ஃபஜ்ர் அதிகாலை நேரம் என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரிகிற வரைக்கும் உண்ணுங்க, பருகுங்க, பின்னர் வந்து இரவு வர வரைக்கும் நோன்பை வந்து பூர்த்தி செய்யுங்க. இன்னும் நீங்கள் வந்து பள்ளிவாசலில் இருக்கும்போது, தனித்து இருக்கும்போது, இஸ்திகாஃபில் இருக்கும்போது உங்கள் மனைவியரிடம் கூடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு நன்மையான காரியத்துக்குமே வந்து 10 முதல் வந்து 700 மடங்கு வரைக்கும் நன்மை வந்து கூலி வந்து வழங்கப்படுமா. ஆனால் நோன்பு எனக்குரியது, எனவே அதற்கான கூலியை வந்து நானே வழங்குவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. முஸ்லீமில் 2119 வந்து இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நோன்பாளிகளுக்குன்னு சொர்க்கத்தில் தனி வாசல்களும் இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. சொர்க்கத்தில் ரயான் எனப்படும் ஒரு நுழைவாயில் இருக்குது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள்லாம் நுழைவாங்களாம். அவங்கள தவிர வேறு யாருமே வந்து நுழைய மாட்டாங்களாம். நோன்பாளிகள் எங்கே அப்படின்னு வந்து கேட்கப்படுமா. உடனே அவங்க எழுவாங்களாம். அவங்கள தவிர வேறு யாரும் நுழைய மாட்டாங்க. அவங்க வந்து உள்ளே போனதுக்கப்புறம் அந்த வாசல்கள்லாம் வந்து அடைக்கப்படும்னு சொல்கிறாங்க. இந்த லைலத்துல் கதிர் இரவு இருக்குல்ல, அதில் வந்து நம்ம சொல்ல வேண்டியது அல்லாஹும்ம இன்னி அவுஃபு துஹிஃபுல் அவுஃப ஃபஅஃபு அன்னி. இதனுடைய பொருள், யா அல்லாஹ் நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை வந்து விரும்புபவன், என்னை வந்து மன்னித்து விடு அப்படின்னு வந்து இதோடைய பொருள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. திர்மிதியில் 3435 வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரமலான் மாதத்தில் ஹஜ்ஜு செய்வது வந்து உம்ரா செய்வது வந்து ஹஜ்ஜு செய்த நன்மையாகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. எனவே நம்ம அனைவருக்கும் வந்து இந்த வல்ல ரஹ்மான் பாக்கியத்தை நம்மளுக்கு வந்து கொடுக்கணும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து திருக்குர்ஆனை வந்து அதிகமாக நம்ம வந்து ஓதணும். மற்ற நாட்களையும் ஓதணும். ரமலானில் இன்னும் அதிகமாக வந்து நம்ம ஓத வேணும். அல்லாஹ் வந்து திருக்குர்ஆன் மூலமாக நம்மளுக்கு வந்து நேர்வழி காட்டியிருக்கான். அதற்காக வந்து நம்ம நன்றி செலுத்தி கொண்டுவதற்காகவே அல்லாஹ் வந்து ரமலானில் வந்து ஏற்படுத்தியிருக்கான். எனவே மற்ற மாதங்களை விட இன்னும் நம்ம அதிகமாக திருக்குர்ஆன் ஓத வேண்டும் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்கிறான். வந்து நம்ம அதிகமாக அதை வந்து நம்ம தர்மம் செய்பவர்களாக இருக்கணும். மற்ற நாட்களில் விடையும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்தில் வந்து ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கும் போது மலை காற்றை விட அதிகமாக வந்து தன்னுடைய செல்வங்களை வாரி வழங்குறவங்களாக இருந்திருக்காங்க.
இந்த நோன்பினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான தீய நடவடிக்கைகளையும் நம்ம வந்து கைவிடுறது தான். அதில் வந்து நம்ம வந்து தீய பொய் பேசிக்கிட்டும் புறம் பேசிக்கிட்டும் தீய எண்ணங்களை வச்சுக்கிட்டும் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பசித்து இருந்தும் தாகமாக இருந்தும் அல்லாஹ்வுக்கு வந்து தேவையில்லாதது ஒன்று தானா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்கன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. புகாரில் 1903 வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் வந்து நம்மளுக்கே வந்து நம்ம வந்து சிந்தித்துக்கூடிய ஒரு ஹதீஸாக தான் இருக்குது. ஏன்னா மற்ற மாதத்தை காட்டியும் நம்ம வந்து இந்த ரமலான் மாதம் அடைஞ்சிட்டா நம்ம வந்து என்ன செய்கிறோம், எந்த பொய்யும் நம்ம வந்து பேசக்கூடாது, எதுவுமே நம்ம கெட்ட எண்ணங்களை வந்து ஏற்படுத்தக்கூடாது, கெட்ட செயல்களை வந்து செய்யக்கூடாது, இன்னும் வந்து போதைக்கு அடிமையாகக்கூடாது அப்படின்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ரமலான் மாதத்தில் நல்லபடியாக வந்து இருக்கோம். இன்னும் போதைக்கு அடிமையாக சில பேரை விட்டுறலாம், போதைக்கு அடிமையாக இருந்தும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரமலான் மாதத்தில் எதுவுமே பண்ணாமல் வந்து இருப்பாங்க. அப்போல்லாம் இருந்து அவங்க வந்து நம்மளையே நம்ம வந்து சிந்திக்கணும், ஏன் நம்ம மற்ற நாட்களெல்லாம் இருக்கிறோம், இந்த ரமலான் மாதத்தில் வந்து எப்படி நம்மளால் விட்டு இருக்க முடியுது, அல்லாஹ் வந்து நெருங்கி இருக்க முடியுது அப்படின்னு வந்து நம்ம யோசித்து செயல்படுபவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து நோன்பு நோற்று இருக்கும்போது நம்மள்ட்ட வந்து யாராச்சும் சண்டைக்கு வந்துட்டு அறியாமையாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா, திட்டுனாங்க அப்படின்னா, நான் நோம்பாளி, சுப்ஹானல்லாஹ் எவ்வளோ அழகான வார்த்தை, நான் நோம்பாளி அப்படின்னு வந்து கூறிவிடுங்கன்னு கூறியிருக்காங்க. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகாரியில் வந்து இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே வரக்கூடிய ரமலானில் நம்ம அனைவரும் நம்மளுடைய அமல்களை வந்து அதிகப்படுத்துவோம். அது திக்ருகளாக இருக்கட்டும், தர்மங்களாக இருக்கட்டும், நல்ல அமல்களாக இருக்கட்டும், எது செஞ்சாலும் வல்ல ரஹ்மான் அதற்குரிய கூலியை வந்து கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய உரையை வந்து இதனுடன் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.